Hello friends, welcome back to our channel. நம்ம இன்னைக்கு எப்பயும் போல குர்த்திஸ், இன்னர் வியர்ஸ், toys அந்த மாதிரி பார்க்காம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எல்லாருக்குமே கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக ஆகுற மாதிரி, முக்கியமாக பெண்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாகும். ஸோ அந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கிளாத்திங்கில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ப்ராடக்ட்ஸ் பார்க்கலாம். ஆக்சுவலாக நீங்களே கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னன்னு சொன்னீங்கன்னா, இன்னைக்கு வந்து நம்ம வந்து கிச்சனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிற பெண்களுக்காக ஒரு ஸ்பெஷலான ஒரு கிச்சன் Aprons தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிச்சன் Aprons தான் பார்க்க போகிறோம். ஸோ இது ஃபஸ்ட்டு நான் எனக்கு எப்படி எடுக்கணும்னு ஐடியா வந்துச்சு சொன்னால், ஃபஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு நான் ஃபஸ்ட்டு சாம்பிள் வந்து யூஸ் பண்ணி பார்க்கலாம், நல்லா இருந்தால் நம்ம கஸ்டமருக்கும் ப்ரொவைட் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் நான் இந்த வாங்கி பார்த்தேன். இது ஆக்சுவலாக எனக்கு இந்த ஐடியாவே இல்லை. எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா கேட்டாங்க, சாப்பாடு செஞ்சால் வந்து மேலே தெறிக்குதுமா, இல்லை பாத்திரம் விளக்குனா வந்து அந்த தண்ணி வந்து ட்ரெஸ்ஸில் பட்டு ட்ரெஸ் எல்லாமே வீணாகுது, இந்த மாதிரி போடாமான்னு சொன்னாங்க. அப்போதான் எனக்கு தோணுச்சு, நமக்கே வந்து இவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொன்னீங்கன்னா அப்போ எல்லாருக்குமே கண்டிப்பாக அது தேவைப்படும்ல. ஸோ அதுக்காக தான் வந்து நான் இந்த கிச்சன் Aprons வந்து ஃபஸ்ட்டு சாம்பிளுக்காக தான் எடுத்தேன். சாம்பிளுக்காக எடுத்து என்னோட குரூப்பில் நான் அப்லோட் பண்ணேன், எந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் வருதுன்னு சொல்லிட்டு. ஆனால் எல்லாருமே சிஸ்டர் எனக்கும் வேணும் எனக்கும் வேணும்னு சொல்லிட்டு எல்லாமே சொன்னீங்க. முக்கியமாக அதுவும் இந்த ரெண்டு கலர்ஸ் தான் வந்து கேட்டாங்க. ஏன்னா இதுலேயே வந்து ஒயிட் இருக்குது, லைட் பிங்க் இருக்குது. ஆனால் நான் அதை எடுக்கலான்னு பார்த்தா ஆனால் கஸ்டமர்ஸ் யாருமே கேட்கல, இதுதான் வந்து கேட்டாங்க. ஏன்னா இது பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா ஏதாச்சும் அழுக்குப்பட்டா கூட தெரியாது. ஸோ வந்து இந்த கலர்ஸ் வந்து நிறைய பேர் கேட்டாங்க. ஸோ அதனால இந்த ரெண்டு கலர்ஸ் மட்டும் தான் நான் அவைலபிள் எடுத்திருக்கேன், ஸ்டாக் எடுத்திருக்கேன். ஸோ வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட்டு இதோட மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன், சூப்பராக இருக்கும், குவாலிட்டி பக்காவாக இருக்கும். இதை வந்து ஆண்களும் சரி பெண்களும் சரி ரெண்டு பேருமே யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இப்படிதான் இருக்கும். இதில் வந்து ஒரு பேக்கெட் வேற கொடுத்துருப்பாங்க. ஏதாச்சும் டிஷ்யூஸ் பேப்பர், ஸ்பூனு, இல்லை சின்ன சின்ன கரண்டி, இல்லை மொபைல் ஃபோன் கூட வச்சுக்கலாம். பியூர் காட்டன் தான் இது. நான் இந்த மேனிக்வீனுக்கு போட்டிருக்கேன் பாருங்க. இது வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை எப்படி யூஸ் பண்ணலாம் நான் சொல்கிறேன். நமக்கு இந்த மாதிரி ஒரு ரோப் கொடுத்துருப்பாங்க. இது வந்து தலையில போட்டுக்கிற மாதிரி. ஜஸ்ட் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இதை போட்டுக்கிட்டு இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இப்படி யூஸ் பண்ணிட்டு இல்லை ரெண்டு ரெண்டு ரோப் கொடுத்துருப்பாங்க. ரெண்டு ரோப் வந்து நீங்கள் பேக் சைடு வந்து கட்டிக்கலாம். இந்த மாதிரி கட்டிக்கலாம். இந்த மாதிரி கட்டிட்டீங்கன்னா ஸோ உங்களுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் இதுலேயே வந்து பேக்கெட் கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்கள் சின்ன சின்ன கர்ச்சீஃப்ஸ் இல்லை மொபைல் ஃபோன், ஸ்பூன் எது வேணாலுமே வச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி தான் வந்து இதை யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா பியூர் காட்டனில் கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் இது இந்த மாதிரி செஞ்சால் ரிமூவ் பண்ணிக்கலாம். நீங்கள் மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன், நல்லா சாஃப்ட் காட்டன் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வந்து இந்த பேக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வெல்வெட்டில் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து I love cooking அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஏன்னா கிச்சன் தானே, ஸோ அதில் மெயினாக குக்கிங் தானே, ஸோ அதுக்காக ஜஸ்ட்டு போட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு இந்த ரோப் வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், லூஸும் பண்ணிக்கலாம், டைட்டும் பண்ணிக்கலாம். இது வந்து எல்லாருமே யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இது வந்து ஒல்லியாக இருக்கவங்க தான் யூஸ் பண்ண முடியும், இல்லை ஃபேட்டாக இருக்கவங்க யூஸ் பண்ண முடியாது அப்படிலாம் இல்லை. இது வந்து அவங்க உடம்புக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற அளவுக்கு நல்லா லென்த்தியாகவே கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி தான் இதுவும், சரிங்களா? நெக்ஸ்ட்டு இதோட பேக் சைட் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா ஒரு மாதிரி வாட்டர் ப்ரூஃப்கான ஒரு லேயர் கொடுத்துருப்பாங்க ஒயிட் கலரில். அதாவது இப்போ நம்ம சமைக்கும் போது பார்த்தீங்கன்னா, இல்லை சமைக்கும் போதும் சரி, இல்லை நம்ம கிச்சனில் வந்து பாத்திரம் விளக்கும், அப்போ வந்து கண்டிப்பாக வந்து ஏதாச்சும் தண்ணி போடும், இல்லை சாம்பார் கூட லைட்டாக ஏதாவது குழம்பு ஏதாவது மேலே போடும். அப்போ என்ன ஆகும் சொன்னீங்கன்னா, வெறும் கிளாத் மட்டும் கொடுத்துருந்தாங்கன்னா உங்களுக்கு இந்த கிளாத்தில் பட்டு அது வந்து நம்ம உடம்பு மேலே படுற மாதிரி இருக்கும். இப்போ ஏதாச்சும் நம்ம என்ன சொல், இப்போ ஆயில் வச்சு நம்ம ஏதாவது பண்ணுறோம், அந்த ஆயில் வந்து லைட்டாக மேலே பட்டால் கூட நமக்கு வந்து ரொம்ப இரிட்டேஷனாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ஒரு சேஃப்டிக்காக தான் இந்த மாதிரி வாட்டர் ப்ரூஃப் லேயர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பக்கம் உங்களுக்கு தண்ணி பட்டாலுமே பேக் சைடு வந்து உங்கள் உடம்புல வந்து அந்த தண்ணி படாது. ஸோ இது வந்து ரொம்ப சேஃப்டியாகவும் இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். கண்டிப்பாக சொல்கிறது எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து சமைச்சிட்டு தான், நம்ம டெய்லியுமே வீட்டில் வந்து குக்கிங் பண்ணுறோம், சமைச்சிட்டு தான் இருக்கோம். ஸோ இது போட்டிங்கன்னு சொன்னீங்கன்னா உங்கள் ட்ரெஸ்ஸும் வந்து அந்தளவுக்கு ஸ்பாயில் ஆகாது. ஏன்னா இப்போ நானே வந்து குக்கிங் பண்ணுவேன். இப்போ எனக்கே என்ன ஆகும்னு சொன்னீங்கன்னா, நான் இப்போ வந்து சமைப்பேன், மேலே வந்து படும். இப்போ நல்ல ட்ரெஸ்ஸாக இருந்துச்சு சொன்னால் கண்டிப்பாக அது மேலே படும். நெக்ஸ்ட்டு பாத்திரம் விளக்கும் போது பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து நம்ம மேலே பட்டுட்டே இருக்கும். ஸோ நம்ம ஒரு நல்ல ட்ரெஸ் போட்டிருக்கும் போது அதில் பட்டு அந்த ட்ரெஸ் வந்து ஒரு மாதிரி கலர் ஃபேட் ஆகுறது, இல்லை ட்ரெஸ்ஸே வந்து ஒரு மாதிரி அழுக்காகிறது, அந்த மாதிரி நிறையா தோணும். நெக்ஸ்ட் நம்ம இன்னொன்று கண்டிப்பாக எல்லாருமே என்ன பண்ணுவோம் சொன்னீங்கன்னா, சமைச்சிட்டு இருக்கும்போது ஏதாச்சும் இருக்குன்னா டக்குன்னு நம்ம ட்ரெஸ்ஸில் இப்படி தொடச்சிருவோம். அது வந்து கண்டிப்பாக எல்லாருமே பண்ணுவாங்க. ஒரு சிலவங்க தான் வந்து தனியாக அதுக்கு வந்து செப்பரேட்டாக ஒரு டவல் வச்சு யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் மேக்ஸிமம் இந்த இது நம்ம எல்லாமே பண்ணுவோம். ஏதாச்சும் ஒரு இப்படி இப்படி தொடச்சிட்டு அடுத்து நம்ம கை வைப்போம். ஸோ இது இருந்துச்சு சொன்னீங்கன்னா நீங்கள் இதில் கூட தொடச்சிக்கலாம். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து வாஷபிள் தான். நீங்கள் வந்து யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வாஷ் பண்ணிக்கணும்னு நினச்சா வாஷ் பண்ணி அப்படியே ட்ரை பண்ணிவிட்டு அகெயின் வந்து நீங்கள் ரீயூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும், பியூர் காட்டன் தான் இருக்கும். நெக்ஸ்ட் இதில் வந்து நம்ம இந்த ரெண்டு கலர்ஸ் தான் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா இது எதுக்காக சொன்னால் ஆல்ரெடி சொன்னது தான். ஏன்னா அந்த லைட் பிங்க் இந்த ஒயிட்லாம் வந்து கரைப்படும் சொல்லிட்டு வந்து நிறைய பேர் வந்து லைக் பண்ண மாட்டிருக்காங்க. ஏன்னா உடனே உடனே வாஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கரைப்படலாம் அந்தளவுக்கு தெரியாது. ஸோ வந்து நம்ம கொஞ்சம் நல்லாவே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு மாதிரி லைட் எல்லோவும் பிளாக்கும் கலந்த மாதிரி இருக்கும். இது பிளாக் வித் ரெட். ஸோ இதோட ப்ரைஸ் நான் சொல்லலை பாருங்க, இன்னும் ப்ரைஸ் கேட்டால் நீங்களே வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டுருவீங்க. ஏன்னா இது ரெண்டு காம்போவும் சேர்த்து just two double nine, free shipping Tamil Nadu. பக்கா குவாலிட்டி சூப்பராக இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே பாருங்களா, இதை நம்ம வச்சிருந்தோம் சொன்னால் நம்ம கிச்சனும் ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்கும், நம்மளும் ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்கலாம். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. குவாலிட்டி பற்றி நீங்கள் ஒரி பண்ணிக்கவே வேணாம். குவாலிட்டி சூப்பராக பக்காவாக இருக்கும். இது கண்டிப்பாக வந்து எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ ஒரு சிலவங்க வந்து இப்போ ஜென்ஸ்க்கும் வந்து சமைப்பாங்க சிலவங்களாம், அவங்களுக்கும் ஆசை இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஸோ அவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். உமன்ஸ் லேடிஸ் அவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம், எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் ஜஸ்ட் ஒரு ஜாமான் விளக்கணும் அப்படின்னு போனோம்னா இதை நீங்கள் போட்டுட்டு வந்து இது பண்ணலாம். நெக்ஸ்ட் வீட்டில் வந்து ஏதாச்சும் ஒட்டடை அடிக்கணும், இல்லை ஏதாச்சும் கொஞ்சம் வேலை வந்து செய்யணும், ஏதாச்சும் அழுக்குப்படுற மாதிரி அந்த மாதிரி வேலை செய்யணும்னு சொன்னீங்கன்னா நீங்கள் இதை வியர் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமே நீங்கள் வந்து உங்களோட ஒர்க் வந்து கண்டினியூ பண்ணலாம். சூப்பராக இருக்கும். எப்படி சொல்கிறது, அஃபோர்டபுள் ப்ரைஸில் ஒரு பெஸ்ட்டு குவாலிட்டி வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம எப்பயுமே வீக்லி ஒரு டூ ஆர் த்ரீ டேஸ் வந்து வீடியோ வந்து போட்டுருவோம். அது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக ஆகிற மாதிரி தான் கண்டிப்பாக நம்ம வீடியோ போடுவோம். அதனால வேணுன்றவங்க மறக்காமல் புக் பண்ணிக்கோங்க. அதேமாரி இந்த வீடியோ பார்க்குறதுல வந்து உங்களுக்கு வந்து ரீசெல்லிங் பண்ணணும் ஆசையாக இருக்குது அப்படின்னு சொன்னால், ஆனால் எனக்கு வந்து எப்படி பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்மளோட நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். காண்டாக்ட் பண்ணி வாட்ஸ்அப்பில் வந்து ரீசெல்லிங் அப்படின்னு போடுங்க. நான் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இதுவும் இதுவும் வந்து புக்கிங் ஆயிடுச்சு. ஏன்னா அது ஃபஸ்ட்டு நான் சாம்பிள் பிக் தான் எடுத்து பார்த்தேன், எப்படி நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் என்ன பண்ணுவேன்னு சொன்னீங்கன்னா கஸ்டமருக்கு எந்த ப்ராடக்ட்டும் வந்து டைரெக்டாக நான் கஸ்டமருக்கு அனுப்பவே மாட்டேன். ஏன்னா ஒரு குவாலிட்டி எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியும் இல்லையா. ஃபஸ்ட்டு நான் எல்லாமே வந்து சாம்பிள் எடுத்து பார்ப்பேன். எனக்கு வந்து ஃபுல்லாக சாட்டிஸ்ஃபைடு ஆன பிறகு தான் கஸ்டமருக்கு நான் ப்ரொவைட் பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரி தான் இந்த ஆப்ரானும் வந்து நான் சாம்பிள் பிக் வாங்கி பார்த்தேன். உண்மையாகவே சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. ஸோ இதையே வந்து ஒரு கஸ்டமர் புக்கிங் பண்ணிட்டாங்க. ஸோ இன்றைக்கி வந்து நான் டிஸ்பேச் பண்ணிவிடுவேன், சரிங்களா. ஸோ இதே பீஸ் பீஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் அவைலபிள் இருக்குது. இல்லை எனக்கு வந்து கலர்ஸ் வேறு வேணும்னு சொன்னீங்கனாலும் அவைலபிள் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறோம். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.